வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோர்ட்ல பாக்கியலட்சுமியும் கோபிநாத்தும் எதிரெதிர் கூண்டுல நிக்கிறாங்க. என்னோட கிளையண்ட் பாக்கியலட்சுமி ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இதோ நிக்கிறாரு மிஸ்டர் கோபிநாத். இவரு அவங்க செஞ்ச பிரியாணில கெட்டு போன இறைச்சிய கலந்து அவங்க ஆள் மூலமா தனக்கு கஷ்டம் கொடுத்ததா பாக்கியலட்சுமி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வக்கீல் சொல்ல, கோபிநாத்துங்கிறாரு ஜட்ஜு. கோபிநாத் கோபிநாத் கோபிநாத்னு 3 தடவை கூப்பிட கோபிநாத் வந்து கூண்டுல ஏறி கைய கூப்பிடுறாரு ஜட்ஜுக்கு. Your honour, என்னோட கட்சிக்காரர்னு கோபிநாத்தோட வக்கீல் ஸ்டார்ட் பண்ண, ஒரு நிமிஷங்கிற பாக்கியலட்சுமியோட வக்கீல், சார் என்னோட கிளையண்ட் பாக்கியலட்சுமி கோபிநாத் மேல கொடுத்த புகாரை வாபஸ் வாங்க விரும்புறாங்கன்னு அவரு சொல்ல, கோபிநாத், ஜட்ஜு, Raadhika எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடையறாங்க. இந்தாங்க கொடுங்கன்னு ஆமினா கிட்ட கொடுக்க அவரு அதை வாங்கி அந்த பேப்பரை ஜட்ஜு கிட்ட கொடுக்கறாரு. Raadhika வுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுது. கோபிநாத்தால நம்பவே முடியல. அவரு எதுவும் புரியாம பாக்கியலட்சுமியை பாத்துட்டு இருக்காரு. கேஸ வாபஸ் வாங்குறீங்களாமான்னு ஜட்ஜு பாக்கியலட்சுமி கிட்ட கேட்க, ஆமாங்க சாருங்கிறாங்க அவங்க. வாபஸ் வாங்குறதுக்கு எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஜட்ஜு கேட்க பாக்யா அமைதியா இருக்காங்க. கோபிநாத் திடுக்குன்னு பாத்துட்டு இருக்காரு. சொல்லுங்க, உங்களை தான் கேக்குறேன்னு ஜட்ஜு சொல்ல, மன்னிச்சிருங்க சார், இது எங்க குடும்ப பிரச்சனை, நாங்களே பேசி பிரச்சனையை சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, குடும்ப பிரச்சனைனா புரியலங்கிறாரு ஜட்ஜு. குடும்ப பிரச்சனை காரணமா தான் இவரு உங்க ஹோட்டல்ல வந்து கெட்டு போன கறியை கலந்தாரா சொல்லுங்க, இல்ல குடும்ப பிரச்சனை காரணமா இவர் மேல பொய் புகார் கொடுத்தீங்களா அப்படின்னு ஜட்ஜு கோவமா கேட்க, பொய் புகார் எல்லாம் கொடுக்கல your honour, இது வேற பிரச்சனை, பர்சனல் ப்ராப்ளம், இப்ப எல்லாம் சரியாயிடுச்சு your honour, கோர்ட்டுக்கு வெளியவே எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க அப்படின்னு பாக்யலட்சுமியோட லாயர் சொல்ல, கோர்ட்டுக்கு வெளியே பேசி முடிக்க முடியும்னா முன்னாடியே முடிச்சிருக்க வேண்டியதுதானே, எதுக்கு கோர்ட் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புமா, உங்க இஷ்டத்துக்கு விளையாடுற இடமா இது அப்படின்னு ஜட்ஜு கேட்க பாக்யா ரொம்ப சங்கடமா நிக்கிறாங்க. அத Raadhika ரொம்ப வருத்தத்தோட பாத்துட்டு இருக்காங்க. கோர்ட் டயத்தை வீணடிச்சதுக்கு உங்களுக்கு ஃபைன் போடலாம் தெரியுமில்ல அப்படின்னு ஜட்ஜ் கேட்க, சாரி சார், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கை கூப்புறாங்க பாக்யா. புகார் கொடுத்தவரே இந்த புகாரை திரும்ப பெற விரும்புவதால் இந்த கோர்ட் இந்த கேஸை தள்ளுபடி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு பாக்யாவை பாக்குறாரு. Raadhika கண்கள் கலங்க நெகிழ்ந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. Gopi நன்றியோட பாத்துக்கிட்டே இருக்காரு. முதல் நாள் எழில், அமிர்தா, பாக்யா 3 பேரும் பேசிட்டு இருந்தது பாக்யாவோட மைண்ட்ல வருது. அம்மா நாளைக்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்கல்ல, அவருக்கு தண்டனை கிடைச்சிருமே அப்படின்னு எழில் கேட்க, அந்த அளவுக்கெல்லாம் போகாது எழிலு, நான் அவர் மேல கொடுத்திருக்க கேஸ வாபஸ் வாங்க போறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அமிர்தாவும் எழிலும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னம்மா சொல்றேன்னு எழில் கேட்க, ஆமாண்டா நான் வாபஸ் தான் வாங்க போறேன், அவரு செஞ்சதெல்லாம் மன்னிக்கவே முடியாத தப்புதான், ஆனா அதுக்கான தண்டனைய கடவுளே அவருக்கு கொடுத்துட்டாரு, மேற்கொண்டு ஒரு தண்டனையும் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் விரும்பல, அவரு ஜெயிலுக்கு போனா வீட்டோட நிம்மதியே போயிடும், அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு வீட்டுல எல்லாரும் பயந்துகிட்டே இருப்பாங்க, அங்க அவர் உடம்புக்கு ஏதாவது ஆனா எனக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும், எல்லாத்தையும் யோசிச்சுதான், குறிப்பா அத்தையும் Iniya வையும் யோசிச்சுதான் கேஸ வாபஸ் வாங்கணும்னு நான் முடிவு பண்ணிருக்கேன் அப்படின்னு முதல் நாள் நைட் அவங்க பேசிக்கிட்டது அவங்க மைண்ட்ல வருது. கேஸ் ஃபைலோட நிக்கிற பாக்யலட்சுமியோட லாயர், நல்ல வேலை உங்க நல்ல நேரம் ஜட்ஜு கோவப்படல, அவருக்கு கோவம் வந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks sir அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க பாக்யா. பரவாயில்லங்க மேடம் அவரு சொல்லிட்டு இருக்க. அடுத்த பக்கம் Raadhika வோட லாயர் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் thank பண்ண அவரும் பரவாயில்லன்ட்டு போயிட்டு இருக்காரு. பாக்கியலட்சுமி இறங்கி நடந்துகிட்டு இருக்க பாக்யா பாக்யான்னு ஓடி வர்றாரு Gopi. கூடவே Raadhika வும் வர்றாங்க. இந்த கேஸ வாபஸ் வாங்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நான் பண்ண தப்புக்கான தண்டனைய அது என்னவா இருந்தாலும் அனுபவிக்க நான் தயாரா இருந்தேன். ஆனா நீ என்னைய மன்னிச்சு எனக்கு பெரிய தண்டனை கொடுத்துட்ட. அம்மா, பசங்க, Raadhika எல்லார பத்தியும் நீ யோசிச்சிருக்கிற. இதை விட என்னோட ஹெல்த்த பத்தி யோசிச்சு நீ இந்த முடிவுக்கு வந்திருக்கன்னு நினைக்கிறேன். நீ செஞ்ச உதவிக்கு என்கிட்ட நன்றி சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. உண்மையிலேயே நீ ரொம்ப ரொம்ப நல்லவ, கிரேட் அப்படின்னு Gopi உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு இருக்க பாக்யா Raadhika வை பாக்குறாங்க. Thanks பாக்யா அப்படின்னு Raadhika சொல்ல, thanks பாக்யான்னு இவரும் கைய கூப்பி சொல்றாரு. எதுவும் சொல்லாம பாக்யா அங்க இருந்து கிளம்பிட Gopi ரொம்பவே எக்ஸைட்டடா பாத்துக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள செழியன் மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க Iniya கை ரெண்டையும் கோத்து புடிச்சிட்டு படு டென்ஷன்ல நின்னுட்டு இருக்க ஈஸ்வரி குறுக்கையும் நடுக்கையும் நடந்துட்டு இருக்காங்க. டேய், கோர்ட்டுக்கு போனவங்கள இன்னும் காணோம், எவ்வளவு நேரம் ஆகுது? ஒருவேளை Gopi யை ஜெயில போட்டுட்டாங்களா? இனிமே அவ்வளவுதானா? இனிமே அவனை பார்க்கவே முடியாதா? கடவுளே அப்படின்னு ஒரே படபடப்பா ஈஸ்வரி பேசிட்டு இருக்க, பாட்டி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் போன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு செழியன் சொல்ல, ஆ போன் பண்ணுப்பா அப்படிங்கிற ஈஸ்வரி ஐயோ கடவுளேன்னு மறுபடியும் கடவுளை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. செழியன் காதுல இருந்து போனை எடுக்க அவரையே பாத்துட்டு இருந்த Iniya அண்ணன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. என்னன்னு தெரியல, போனை எடுக்கலங்கிறாரு செழியன். அவ்வளவுதான், அவனை ஜெயில போட்டிருப்பாங்க அப்படின்னு ஈஸ்வரி பதற, பாட்டி பாட்டி பதட்டப்படாதீங்க, அவரு போனை எடுக்கல அப்படிங்கிறாரு செழியன். அண்ணே நீ Raadhika ஆண்டிக்கு போன் பண்ணி பாரு அப்படின்னு Iniya சொல்ல செழியன் Raadhika வுக்கு கால் பண்றாரு. அவங்களும் போன் எடுக்கல. உச்சுன்னு சொல்லிட்டு காதுல இருந்து போன் எடுக்க Iniya பரிதாபமா பாக்குறாங்க. இவங்களும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு செழியன் சொல்ல ஐயோ அப்படின்னு இருக்காங்க ஈஸ்வரி. சரி அம்மாவுக்கு போன் பண்ணி பாக்கலாமா அப்படின்னு செழியன் கேட்க ஆ அப்படின்னு Iniya ஒத்துக்கிறாங்க. அவதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அவளுக்கு எல்லாம் போன் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க வெளியே சத்தம் கேக்குது. பாட்டி டேடி வந்துட்டாரு போல அப்படிங்கிற Iniya வேகமா வெளியே ஓட கோபிநாத்தும் Raadhika வும் வராங்க. டேடி அப்படின்னு Iniya ஓடி போய் கோபிநாத்த கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏய் Gopi வந்துட்டான்டா அப்படின்னு ஈஸ்வரி வேகமா வந்து படிக்கிட்டு நிக்க Iniya Gopi Raadhika மூணு பேரும் உள்ளர வர்றாங்க. Gopi அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட வந்துட்டேமா, என்னாச்சு அப்படின்னு Gopi அவங்க அம்மாவை தோளோட அணைச்சிட்டு கேக்குறாரு. கடவுளே கடவுளேன்னு ஈஸ்வரி அழுதுகிட்டு இருக்க, என்னம்மா இன்னும் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு Gopi கேக்குறாரு. அம்மா ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன்ப்பா அப்படிங்கிறவங்க Gopi யோட கன்னத்தை தடவி முத்தம் கொடுத்துட்டு, எத்தனை தடவை உங்க ரெண்டு பேருக்கும் மாறி மாறி போன் அடிச்சோம் தெரியுமா, ஏன்டா போன் எடுக்கல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கோர்ட்ல போனை சைலண்ட்ல வச்சிருந்தோம், அப்புறம் அப்படியே விட்டுட்டோங்கிறாங்க Raadhika. சரி சரி கோர்ட்ல என்னாச்சுன்னு செழியன் கேட்க Gopi ஏதோ சொல்ல வர்றாரு. அதுக்குள்ள கேஸ தள்ளி வச்சிட்டாங்களா, அடுத்த ஹியரிங் எதுவும் போகணுமான்னு செழியன் கேக்குறாரு. டேடி என்ன டேடி ஆச்சுன்னு இனியாவும் கேக்குறாங்க. என்னாச்சுடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க பயப்படவோ பதட்டப்படவோ எதுவுமே இல்ல, இந்த கேஸ்ல இருந்து Gopi கம்ப்ளீட்டா வெளியே வந்துட்டாரு அப்படின்னு Raadhika சொல்ல மூணு பேரும் Raadhika வை பாக்குறாங்க. பாக்யா கேஸ வாபஸ் வாங்கிட்டாமான்னு Gopi சொல்ல மூணு பேர் முகத்திலயும் சந்தோஷமும் சிரிப்பும் வருது. டேடி அப்ப இனிமே கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாமா? பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல இல்லன்னு Iniya கேட்க, இல்லடா செல்லம், இனிமே பயப்படுறதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு Gopi சொல்றாரு. ஐயோ கடவுளே, நான் கும்பிட்ட கடவுள் யாரும் கைய விடல, இரு வர்றேன்னு சாமி கிட்ட ஓடுறாரு ஈஸ்வரி. தீபாராதனை தட்டை எடுத்துட்டு வந்து அதுல இருந்து விபூதி எடுத்து Gopi க்கு வச்சு விடுறாங்க. அப்போ பாக்யா வந்துகிட்டு இருக்காங்க. இப்பதான் Gopi எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க Iniya வும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கேட்டுட்டு பாக்யா உள்ளர வர்றாங்க. செல்வி ஒரு ஓரமா நின்னு இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா உள்ளர வர அம்மான்னு கூப்பிட்டுட்டு Iniya ஓடி வந்து அவங்கள கட்டி பிடிச்சிக்கிறாங்க. Thanks மான்னு Iniya சொல்றாங்க. எங்க நீ கேஸ வாபஸ் வாங்க மாட்டியோன்னு நினைச்சோம், நல்ல வேலைமா, ரொம்ப thanks அப்படின்னு செழியன் சொல்ல, ரொம்ப thanks அப்படின்னு Iniya பாக்யாவோட கன்னத்துல ஒரு முத்தம் கொடுக்கறாங்க. எதுக்கு இப்ப இவளுக்கு thanks? முதல்லயே பேசாம இருந்திருக்கணும், அதை விட்டுட்டு அப்படின்னு ஈஸ்வரி கொஞ்சம் கோவமா ஆரம்பிக்க, அம்மா அப்படின்னு Gopi ஏதோ சொல்ல வர்றாரு. பேசாம இருக்காம போலீஸ்ல புகார் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போக வச்சு என்னென்ன பண்ணிட்டா இவ. இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் வருதுன்னு தெரியும், கேஸ வாபஸ் வாங்குறதுன்னு முடிவு பண்ணிருந்தா அத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. நேத்தெல்லாம் எவ்வளவு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தோம், அத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பாக்யா ஈஸ்வரிய பார்த்துட்டே நிக்கிறாங்க. அம்மா இப்ப எதுக்கு பாக்யாவை திட்டிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு Gopi கேட்க, ஏதாவது சொல்லிருக்கலாம் இல்லப்பா, நீ கோர்ட்டுக்கு போயிருக்க, குற்றவாளி கூண்டுல நின்னு இருப்ப, அங்க வச்சு உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்? நாளையும் யோசிச்சு தானே எந்த விஷயத்தையும் பண்ணணும். முன்ன பின்ன யோசிக்காம வீம்புக்குன்னே நின்னா எப்படி? இத்தனை தூரம் அலைய விட்டு இப்ப கேஸ வாபஸ் வாங்கியிருக்க, இதனால உனக்கு என்ன கிடைச்சது அதையாவது சொல்லு. கேட்க ஆள் இல்லைன்னு ஆடிக்கிட்டு இருக்கியா பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, எனக்கு என்னங்கிற மாதிரி பாக்யா உள்ளர போக திரும்புறாங்க. என்ன நான் பேசிட்டு இருக்கும் போதே போற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம பாக்யா கிச்சனுக்குள்ள போக பின்னாடியே போறாங்க செல்வியும். அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? போதுமா போதும், பாக்யா எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கா, ஏற்கனவே ஒரு தடவை என் உயிரை காப்பாத்தினா, இப்போ உங்க பையனோட மானத்தை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கா. பாக்யாவை இந்த காரியத்துக்காக பாராட்டலன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி திட்டாதீங்க அப்படின்னு Gopi நெகிழ்ந்து போய் சொல்ல, அப்படி என்னடா பெருசா பண்ணிட்டா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நான் பண்ண காரியத்துக்கு, அந்த கிரிமினல் காரியத்துக்கு வேற யாராவது இருந்தா உங்க பையன் இந்நேரம் ஜெயில களிசோறு சாப்பிட்டுட்டு இருப்பான். ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு போய் எங்கெங்கயோ போய் ஒரு 10-15 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்பி இருப்பாங்க. ஆனா பாக்யா பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சு விட்டு இந்த கேஸ வாபஸ் வாங்கியிருக்கா. எவ்வளவு பெரிய விஷயமா நீங்க சாதாரணமா பேசிட்டு இருக்கீங்க. உங்க பையனும் ஒரு கிளவுட் கிச்சன் நடத்திட்டு இருக்கான். அங்க இதே மாதிரி யாராவது பண்ணி இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? இல்ல நான் தான் பாத்துக்கிட்டு சும்மா இருந்திருப்பேனா? பாக்யாவோட விஷயத்துல நான் இல்லாம வேற யாராவது இருந்திருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களான்னு கொஞ்சமோ நியாயமா பேசுறாரு Gopi. அது இல்ல Gopi ன்னு ஈஸ்வரி ஆரம்பிக்க, உங்க பையனுக்காக இதெல்லாம் நியாயப்படுத்தி அவளை போய் தேவையில்லாம கஷ்டப்படுத்தாதீங்கம்மா. பாக்யா பண்ணது எவ்வளவு பெரிய விஷயம், தயவு செஞ்சு அவளை திட்டாதீங்க அப்படிங்கிற Gopi கிச்சனுக்கு வர Raadhika வும் கூடவே வர்றாங்க. அங்க வந்து பாக்யான்னு அவர் கூப்பிட பாக்யா லைட்டா திரும்புறாங்க. Thank you Bhagya, thank you so much. நீ செஞ்ச இந்த உதவியை என் வாழ்நாள்ல நான் மறக்க மாட்டேன், எப்போதுமே நன்றியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Gopi மாடி ஏறி போக Raadhika பின்னாடியே போறாங்க. கடைசியில Gopi சாருக்கு இருக்கிற நன்றி கூட உன் மாமியாருக்கு இல்லாம போச்சேக்கா அப்படின்னு செல்வி கேட்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம நிக்கிறாங்க பாக்யா. கிச்சன்ல பாக்யா பிளேட் எடுத்து வச்சு இட்லி எடுத்து வச்சிட்டு இருக்காங்க சாப்பிட. உலர வர Raadhika ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்துட்டு டேபிள் மேல இருக்க ஆப்பிள் எடுத்துட்டு இருக்காங்க. சாப்பிடலையா நீங்கன்னு பாக்யா கேக்குறாங்க. இல்ல சாப்பிடுறதுக்கு தான் ஆப்பிள் எடுத்துட்டு இருக்கேன்னு Raadhika சொல்றாங்க. எங்க லஞ்ச் சாப்பிடலையான்னு கேட்டேங்கிறாங்க பாக்யா. இல்ல கோர்ட்டுக்கு போற பதட்டத்துல அளவு கவனிக்காம நான் சமைச்சிட்டேங்கிறாங்க Raadhika. ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எப்படி பத்தும், நீங்க உட்காருங்க, இப்ப சாப்பாடு நிறைய இருக்கு, உட்காருங்க நீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல இல்லன்னு Raadhika தயங்குறாங்க. Raadhika உட்காருங்கன்னு சொல்லி அவங்க பிளேட்லயும் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க பாக்யா. ஒரு வாய் சாப்பாட்டை எடுத்து வாயில வச்சுட்டு அப்படியே அசந்து போய் உட்கார்ந்துருக்க Raadhika கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறாங்க பாக்யா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க சாப்பாட்டை சாப்பிடுறேன், நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க பாக்யா அப்படின்னு Raadhika சொல்ல, வருஷ கணக்கா கிச்சனே கதின்னு கிடக்குறேன், இவ்வளவு கூட சமைக்கலன்னா எப்படி சொல்லுங்க, காலையில எந்திரிச்சா கால் நேரா இங்கதான் வந்து நிக்கும், ஒரு நாள் ஃபுல்லா கண்ணை கட்டிட்டு சமைக்க சொன்னாலும் நான் சமைச்சிருவேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு சிரிக்க, இத்தனை வருஷம் சமைச்சீங்க தான், ஆனா அதை தாண்டி கைப்பக்குவம்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு Raadhika சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லவே இல்லைங்க, அதெல்லாம் பொம்பளைங்களை சமையல் கட்டிலேயே வச்சிருக்கிறதுக்கு ஆம்பளைங்க கண்டுபிடிச்ச வார்த்தை தான் அது அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்பெல்லாம் நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்கிறாங்க Raadhika. அதுவும் பழக்கத்துல வந்ததுதான். நீங்க என்ன சமையல்னு ஆச்சரியமா பாக்குறீங்க, ஆனா நான் நீங்க நல்லா வேலைக்கு போய் இப்படி கெத்தா இருக்கீங்கல்ல அததான் ஆச்சரியமா பாக்குறேன், உங்களை மாதிரிதான் இருக்கணுங்க, நீங்க தான் பெஸ்ட்னு பாக்யா சொல்ல முகம் சுருங்கி போன Raadhika, இல்ல இல்லவே இல்ல, நீங்க தான் வீடு பிசினஸ்னு மாத்தி மாத்தி கலக்குறீங்க, நீங்க தான் பெஸ்ட்னு Raadhika சொல்றாங்க. இப்படித்தான் நாமளே மாத்தி மாத்தி நமக்கு அவார்டு கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சாப்பிட ஆரம்பிக்க, நான் உங்களை ஒண்ணு கேட்கலாமான்னு Raadhika கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப மெதுவா ஈஸ்வரி அங்க வந்து நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கேளுங்கன்னு பாக்யா சொல்ல, Gopi செஞ்ச காரியத்தால உங்க ரெஸ்டாரண்ட் பேரு உங்க பேரு எல்லாமே பாதிக்கப்பட்டிருந்துச்சு, உங்களுக்கு நிறைய பணம் நஷ்டமாயிடுச்சு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபேமிலிக்காக இந்த கேஸ நீங்க வாபஸ் வாங்குனீங்க, அதுக்காக நீங்க கோர்ட்ல திட்டும் வாங்குனீங்க, இதெல்லாம் பண்ண பிறகும் அத்தை உங்களை திட்டதான் செய்யறாங்க, கொஞ்சம் கூட உங்களை புரிஞ்சுக்காம பேசுறாங்க, நீங்க நினைச்சிருந்தா பதிலுக்கு என்ன வேணாலும் சொல்லிருக்கலாம், அவங்கள வாய் அடைச்சு போக வச்சிருக்கலாம், ஆனா நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருந்தீங்க, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு Raadhika கேட்க எந்த பதிலும் சொல்லாம சாப்பாட்டை கொறிச்சிட்டு இருக்காங்க பாக்யா. ஏகப்பட்ட உணர்ச்சி கலவைகளோட இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஈஸ்வரி பாக்யா என்ன சொல்றாங்கன்னு எட்டி பாக்குறாங்க. நீங்க பேசாம இருக்க இருக்கதான் அவங்க ரொம்ப பேசுறாங்கன்னு Raadhika சொல்ல, இவள அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாங்க ஈஸ்வரி. நீங்க ஏதாவது பதில் சொல்லி இருக்கணும் அப்படின்னு Raadhika சொல்ல, வீட்டுல இருக்கவங்க கிட்ட பதிலுக்கு பதில் பேசி என்னங்க ஆக போகுது, நான் தேவையான டயத்துல என் பக்கத்தை பேசதான் செய்யறேன், ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல எதுவுமே பேசணும்னு தோணல, அவ்வளவுதான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க Raadhika. என்னதான் பெரிய அட்வொகேட்டை ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அவரு ஜெயிலுக்கு போயிடுவாருங்கிற பயம் உங்களுக்கும் இருந்துச்சு தானே அப்படின்னு பாக்யா கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க Raadhika. அவரு அவங்க பையன், அத்தை கோர்ட்டு கேஸ்ன்னு எதை பத்தியுமே தெரியாதவங்க, அவங்களுக்கு உங்களை விட அதிக பயம் இருக்கும் தானேங்க, அதையெல்லாம் சேர்த்து வச்சுதான் அவங்க அப்படி பேசினாங்க அதை எப்படிங்க நான் பெருசா எடுத்துக்க முடியும் சொல்லுங்க? அத்தை கோவப்படுறாங்க, கத்துறாங்க, திட்டுறாங்கன்னு எல்லாரும் சொல்றீங்க. ஆனா அதை தாண்டியும் அவங்களுக்குன்னு ஒரு அன்பான முகம் இருக்கு. அத பல சமயங்கள்ல பார்த்தவனா ரொம்ப முடியாத சமயங்கள்ல எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. என்ன பல தடவை அவங்க தன்னோட பொண்ணுன்னு கூட சொல்லியிருக்காங்க. அப்படிதான் என்ன பாத்துக்கவும் செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட என்னால கோவப்படவே முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல வெளியே நின்னு கேட்டுட்டு இருக்க ஈஸ்வரியோட முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாஃப்டா மாறுது. நீங்க என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியல பாக்யா அப்படின்னு Raadhika சொல்ல ஈஸ்வரியோட முகம் மறுபடியும் மாறுது. நீங்க கல்யாணம் ஆகி வந்த உடனேயே அவங்கள கொஞ்சம் தட்டி வச்சிருக்கணுங்கிறாங்க Raadhika. ஏய் உன்ன அப்படின்னு வெளியே நின்னு பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சிரிக்கிற பாக்யா குனிஞ்சு சாப்பிட ஆரம்பிக்க அதை பண்ணாம விட்டுட்டீங்க நீங்க அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ஏய் அப்படின்னு வெளியே நின்னு மனசுக்குள்ள மிரட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இந்த தட்டி வைக்கிறது, அடக்கி வைக்கிறது இதெல்லாம் எனக்கு வராதுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்தவான்னு பாக்யா கேக்குறாங்க. இல்ல போதும், இன்னைக்கு நீங்க ரெஸ்டாரண்ட் போக வேணாமா Raadhika கேட்க சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான் அப்படிங்கிற பாக்யா சாப்பிட ஆரம்பிக்க Raadhika வும் சாப்பிடுறாங்க. ஈஸ்வரி அங்க இருந்து நகர்ந்துடுறாங்க. பாக்யா பேக் எடுத்துக்கிட்டு நான் வரேங்கன்னு Raadhika கிட்ட சொல்ல, ஓன் பிசினஸ் பண்ணா ஒரு நாள் கூட லீவ் எடுக்க முடியாதுல்ல அப்படின்னு Raadhika லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டே கேக்குறாங்க. உங்களால என்ன முடியல, வீட்டுல உட்காந்து வேலை பாக்குறீங்கல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அட்லீஸ்ட் எனக்கு இந்த ஆப்ஷனாவது இருக்குல்ல அப்படின்னு Raadhika சொல்றாங்க. இன்னைக்கு ஃபுல்லாலாம் இருக்க தேவை இருக்காது, கொஞ்ச நேரத்துல வந்துருவேங்கிறாங்க பாக்யா. ஓகேங்கன்னு Raadhika சொல்லிட்டு ஹால் சோஃபால உட்கார்ந்திருக்க ஈஸ்வரியோட கவனம் மொத்தமும் இங்கதான் இருக்கு. அத்தை நான் போயிட்டு வரேன்னு ஈஸ்வரி கிட்ட சொல்ல சரின்னு தலையாட்டுற ஈஸ்வரி பாக்யாவோட தலை மறைஞ்சதும் அடுத்து யார் மேல பாயலான்னு நேரா கிச்சனுக்கு வந்து Raadhika கிட்ட நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கன்னு கேக்குறாங்க. நிமிந்து பாக்குற Raadhika, நான் என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க. நீ பாக்யா கிட்ட பேசுனதை நான் கேட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி அதுக்குன்னு Raadhika கேக்குறாங்க. நீ எனக்கு எதிரா பாக்யாவை தூண்டி விடுறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லையேன்னு தலையை சாச்சிட்டு சொல்றாங்க Raadhika. நான் தான் கேட்டேனே, நீ பாக்யா கிட்ட என்ன பத்தி போட்டு கொடுத்தேன்னு ஈஸ்வரி சொல்ல, எழுந்திருக்கிற Raadhika போட்டெல்லாம் கொடுக்கல, உங்களை சுத்தி இதெல்லாம் நடக்குது, உங்க கூட இருக்கவங்க இப்படி எல்லாம் இருக்காங்க, அப்புறம் நீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு நான் என்னோட டவுட்டை கேட்டேன் அப்படின்னு Raadhika சொல்ல, பொய் சொல்லாத, உன் மாமியார நீ கொலை பண்ணுன்னு மட்டும்தான் நீ பாக்யா கிட்ட சொல்லல, மத்தபடி நீ எல்லாமே சொல்லிட்ட. நல்லா இருக்க எங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றதா உன்னோட நோக்கமா? அந்த நோக்கத்தோட தான் நீ இங்க வந்தியா? தட்டி வச்சிருக்கணுமா? தட்டி ஈஸ்வரிய தட்டி வைக்க முடியுமா அப்படின்னு ஈஸ்வரி கோவமா கேட்க பாக்யாவால முடியுமான்னு தெரியல, நான் நினைச்சா முடியுங்கிறாங்க Raadhika. Raadhika வை முறைக்கிற ஈஸ்வரி என்ன நினைச்சான்னு கேக்குறாங்க. பாக்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாங்கல்ல பல வருஷத்துக்கு முன்னாடி, அந்த மாதிரி நான் வந்திருந்தேன்னா வந்த அடுத்த நாளே நான் உங்களை அடக்கி வச்சிருப்பேன், இந்த மாதிரி எல்லாம் உங்களை நான் பேச விட்டுருக்க மாட்டேங்கிறாங்க Raadhika. அந்த அளவுக்கு பெரிய ஆளா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் பெரிய ஆளெல்லாம் இல்ல, ஆனா நீங்க தான் இன்னைக்கு ரொம்ப சின்ன ஆளா நடந்துக்கிறீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பாக்யாவை காயப்படுத்துறீங்கன்னு Raadhika சொல்ல, அவ ஏன் மருமக, அவளை நான் எப்படி வேணாலும் பேசுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவங்க யாரா வேணாலும் இருக்கட்டும் உங்களுக்கு, ஆனா யாரையும் காயப்படுத்துற உரிமை யாருக்கும் கிடையாது அப்படின்னு Raadhika சொல்ல, பெரிய இவளாட்டம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத, அப்படின்னு ஈஸ்வரி கோவமா சொல்ல, நான் எல்லாம் தெரிஞ்சவ இல்லதான், ஆனா எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். சில நேரமாவது சுயநலம் இல்லாம நடந்துக்க தெரியும்னு Raadhika சொல்றாங்க. என்ன சொன்ன, என்ன சொன்ன, என்ன சுயநலவாதின்னு சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி பெரிய சண்டைக்கு ரெடியாக, அது இந்நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும், நீங்க ஒரு கடைஞ்செடுத்த சுயநலவாதி அப்படின்னு Raadhika சொல்ல, ஏய் அப்படின்னு ஈஸ்வரி மிரட்ட, அப்படின்னு வாயில விரல் வச்சு அடக்குற Raadhika, என்கிட்ட சத்தமா பேசாதீங்க அப்படின்னு Raadhika சத்தமா சொல்ல அசந்து போய் நிக்கிறாங்க ஈஸ்வரி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.